மனோஜ் கடைக்கு வந்த ராஜாவும் ராணியும் மிரட்டும் தோணியில் டிவியும் ஃப்ரிட்ஜும் கேட்காங்க. மனோஜ் வந்து இதை மறுத்து, செய்யாத தப்புக்கு நான் எதுக்கு பொருள் கொடுக்கணும், நான் போலீஸுக்கு கால் பண்ணுதேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ரோஹிணி வந்து அவரை தனியாக கூட்டிகிட்டு போய், மனோஜ் இப்போதைக்கு போலீஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ண வேண்டாம், ஒரு பையன் உண்மையை சொல்லதை விட ஒரு பொண்ணு மிஸ்கேவ் பண்ணதை சொன்னால் அந்த பொண்ணுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்ம கடை பெயரும் கெட்டு போயிரும், இப்போதைக்கு ஒரு பொருளை கொடுத்து அனுப்பிவிடலாம் அப்படின்னு அறிவுரை சொல்றாங்க. முதல்ல மனோஜும் மறுத்ததுனால ரோஹிணி கட்டாயப்படுத்தி சம்மதிக்க வைக்காங்க. மனோஜும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சின்ன டிவி மட்டும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு எங்களுக்கு 55 இன்ச்சு டிவி தான் வேணும், அதோட ஃப்ரிட்ஜும் வேணும் அப்படின்னு கேட்காங்க. அதுக்கு ஃப்ரிட்ஜா அப்படின்னு மனோஜ் கேட்க ராணி சொல்கிறாங்க, டிவி பார்த்துக்கிட்டு ஜில்லுன்னு ஐஸ் வாட்டர் குடிச்சா நல்லா இருக்கும்ல, அதுக்காக தான் அப்படின்னு கிண்டலாக பதில் சொல்லுதாங்க. வேற வழி இல்லாமல் மனோஜும் ரோஹிணியும் அதுக்கு சமாதானப்படுத்துதாங்க. தான் செய்த தவறுக்கு ரோஹிணி வருத்தப்படுதாங்க.
இதுக்கு இடையில முத்து வந்து மருத்துவமனைக்கு போய் சீதாவை சந்திச்சு பேசுதாங்க. நீ உன் புருஷனை நம்பும் விஷயத்தில் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். எனக்கு அருணுக்கு பிரச்சனை இருந்தது உண்மைதான். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் அதை பற்றி பேசுவதை நான் தவறு.
நீ எதுக்கு உங்கள் அக்காவிடம் பேசாமல் இருக்க? நீங்கள் ரெண்டு பேரும் பிறந்ததுல இருந்து ஒன்றா வளர்ந்துருக்கீங்க. உங்கள் அக்காவை பற்றி உனக்கு தெரியாதா? உங்கள் அக்கா உடஞ்சி போய் இருக்கா. தயவு செஞ்சு உங்கள் அக்கா கிட்டே பேசு. நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாது. நானும் அவனும் நேற்று வந்தவங்க, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் கூட பிறந்தவங்க. மீனா உன்னோட ரெண்டாவது அம்மா. நீ இது நிறையா வாட்டி சொல்லியிருக்க. நான் எந்த எந்த இடத்துல தப்பு நடந்துச்சுன்னு உனக்கு நான் நிரூபிக்கேன். ஆனால் அருணை ஆளை வச்சு அடிக்கலை, அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அக்காவோட பேசாமல் மட்டும் இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தாங்க. மறுபக்கம் மனோஜ் வந்து வீட்டுக்கு வெளியில் நின்று ராஜா ராணி செய்த அட்டூழியத்தை பற்றி ஸ்ருதியிடம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸ்ருதி வந்து தப்பு பண்ணாமல் நீங்கள் எதுக்கு பொருளையும் பணத்தையும் கொடுத்துருக்கீங்க, போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்காங்க. அதுக்கு மனோஜ் வந்து அதை தான் நானும் சொன்னேன், ஆனால் ரோஹிணி தான் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணி தான் தன் கணவர் பேர் கெட்டு பேர் கூடாது என்பதற்காக அப்படி செய்ய சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒரு ஐடியா சொல்கிறாங்க. சமயத்தில் முத்துவும் மீனாவும் அங்கு வர அவங்கக்கிட்டே இந்த விஷயத்தை சொல்லுதாங்க. முத்து வந்து உன்னால் இப்படி யோசிக்க முடியுமா அப்படின்னு கோபத்தில் மனோஜிடம் கேட்காங்க. பிறகு முத்துவிக்கு ஒரு அவர் இன்னொரு வாட்டி வரும்போது ஒரு கேமராவை செட் பண்ணி வைங்க, அவங்க வாயாலே அவங்க உண்மையை வர வைங்க, அதை வச்சு அவங்கள கடைக்குள்ளே வராமல் பண்ணிடலாம் அப்படின்னு முத்து யோசனை சொல்றாரு. இது நல்ல ஐடியா அப்படின்னு ரோஹிணியும் இதை பற்றலாம் அப்படின்னு சொல்றாங்க. முத்து வந்து மீனாவிடம் இந்த மனோஜ் வந்து ஐடியா கொடுத்து அருண் விஷயத்தில் எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு, நான் இந்த தப்பு பண்ணதுக்கு நிரூபிக்க எனக்கு ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்ல, என்ன விஷயம் அப்படின்னு மீனா கேட்க, அதை நீயே பாப்ப அப்படின்னு சொல்லி முத்து அருண் வேலை பார்க்கும் இடத்திற்கு போகிறாங்க. முத்துவை பார்த்து அருண் நக்கலா சிரிக்காரு. எதுக்காக இப்போ இங்கே வந்திருக்க அப்படின்னு அருண் கேட்க, நீ எதற்கு என்னுடைய ஃப்ரெண்டு செல்வத்தின் மச்சானை அடிச்ச அப்படின்னு கேட்காங்க.
அவன் எனக்கு லஞ்சம் கொடுக்க பார்த்தான், அதான் அடித்தேன் அப்படின்னு அருண் சொல்றாரு. அதுக்கு முத்து, அது போகட்டும், நான் உன்னை ஆளை வச்சு அடிக்கலன்னு உனக்கு தெரியும், உன்னை காப்பாற்ற தான் நான் வந்தேன், எனக்கு நீ ஒரு நன்றி கூட சொல்லாம போயிட்ட, ஆனால் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வர வச்சிருக்க அப்படின்னு கேட்க அதுக்கு அருண் சிரிச்சுக்கிட்டு, நீ ஆள் வச்சு அடிக்கலைன்னு எனக்கு தெரியும், உன் மேலே சீதாவுக்கு நல்ல மரியாதை இருக்குது, அதை கெடுக்கிறதுக்கு தான் நான் இப்படிலாம் செஞ்சேன், இப்போ நான் சொன்னதை சீதா நம்பிட்டா அப்படின்னு சொன்னதும் முத்து சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. அதை பார்த்து குழப்பத்திலே இருக்காரு அருண். இப்போ உண்மையாகவே உன்னை அடிக்க ஆள் கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு முத்து சொன்னதும் அருண் வந்து அதிர்ச்சியிலே இருக்காரு. முத்து ஃபோனை எடுத்து சீதா உங்க வா அப்படின்னு சொன்னதும் சீதாவும் மீனாவும் வண்டியிலேருந்து கீழே இறங்குதாங்க. அருண் வந்து அதிர்ச்சியிலே இருக்காரு. இனி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.